எவ்வளவு பசியில இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
லியோ படத்தில் ஒரு ஐனாவை வந்து மா மார்பின் போட்டு இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி காட்டுவார் இல்லையா? அந்த ஐனாஸ், லெப்பர்டு, சீட்டாலாம் வேட்டையாடி போட்ட விலங்குகள் அதை எல்லாமே வந்து தூரத்தில் இருந்து மோப்பம் பிடிச்சி அங்கே போய் அந்த லெப்பர்டை விரட்டிட்டு, சீட்டாவை விரட்டிட்டு, ஐனாவை விரட்டிட்டு அதுங்க வேட்டையாடி போட்டிருக்கக்கூடிய ஜீப்ராஸை, வில்டபீஸ்ட்டை, மானை மற்றும் பல ஆன்டிலோப்ஸ்களை, பன்றிகளெல்லாம் வந்து சிங்கமானது எடுத்துட்டு, அதாவது எடுத்துக்கிட்டுனா இந்த சென்ஸ் ஆஃப் ஸ்டீலிங், எப்படி அவங்க வேட்டையாடி போட்டு அவங்களுடைய ஃப்ரெஷ் கில்ல இதை அங்கே போய் ஸ்டீல் பண்ணிட்டு திருடிட்டு அவங்கள டாமினேட் பண்ணி எடுத்துட்டு வந்து இதோடைய ப்ரைடில் வச்சு இவங்க சாப்பிடுவாங்க, சிங்கங்கள்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஸோ அப்படின்னா அந்த சீட்டாவால், லெப்பர்டால், ஐனாஸால வேட்டையாடப்பட்டது செத்து இருக்கும் இல்லையா? சீட்டாவாகட்டும், லெப்பர்டாகட்டும், ஐனாவாகட்டும், அதுங்க போய் ஒரு ப்ரே அனிமலை வந்து கடிக்கும் போதே நேரடியாக போய் தொண்டையில தான் வந்து கடிக்கும். ஒரு ப்ரே அனிமலை, ஒரு இரையை கழுத்தில் கவுனாதான் அதோடைய மூச்சு குழாயானது திணறி அதில் காற்று போகிறது கட்டாகி உடனடியாகவே அதோடைய உயிர் போகும், ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆகி. ஸோ அப்போ இந்த சின்ன கேட்ஸான சீட்டா, லெப்பர்ட், அப்புறம் ஐனா, ஐனா வந்து கேட்டு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ இதுங்க வந்து கழுத்தில் கடிச்சு கொன்ன பிரேங்கிறது செத்து போயிடுச்சு. செத்து போன பிறகு அதுக்கப்புறமேலு தானே அங்கேருந்து போய் இந்த சிங்கமானது அதுகிட்டேருந்து ஸ்டீல் பண்ணிட்டு வருது. அப்படின்னா ஏற்கனவே செத்து போன ஒரு உணவை தான் நீ வந்து திருடி எடுத்துட்டு வந்து சாப்பிட்ற, அதுதானே கணக்கு. அப்ப அது செத்து போனதை சாப்பிடாது அப்படின்னு சொன்னதும் உண்மை கிடையாது, இல்லை தெளிவில்லை அவருக்கு, அதை பற்றின கிளாரிட்டியும் இல்லாமல் இருக்கு. ஸோ அதனால அதுவும் ஃபேக்ட் கிடையாது.
வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுல.